Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, ஒரு அருமையான கல்யாண வீட்டு டிஃபன் சாம்பார் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நல்லா பஞ்சு மாதிரி இட்லியோட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், இந்த உலகமே மறந்து போயிடும். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடலை எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ இதில் விதைகளை நீக்கி வச்ச 4 காஞ்ச மிளகாவை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு 20 சின்ன வெங்காயத்தை நான் தோல் நீக்கி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் வாசனைக்காக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் நம்ம காய் சேர்க்க போகிறோம். நான் முருங்கைக்காய், பீன்ஸ், கேரட் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விடுங்க. இப்போ இதில் 3 பழுத்த தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம புளி சேர்க்க போகிறதில்ல, இந்த தக்காளி தாங்க இதுக்கு புளிப்பு சுவையை குடிக்கும். இப்போ இதில் கலரி விடுங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாய் பொடி. உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் பொடி இல்லைன்னா 1 ஸ்பூன் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியா பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் பெருங்காய பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டு நல்லா கலரி விடுங்க. இது நல்லா கலந்து வரட்டும். இப்போ நம்ம பருப்பு வேக வச்ச தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. நான் 1 கப்பு பருப்பு எடுத்து, துவரம் பருப்பு எடுத்து மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். பருப்பு தண்ணியை சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா காயை வேக விடுங்க. காய் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதை இப்போ நம்ம மூடி வைக்க போகிறோம். காய் நல்லா வெந்து வரட்டும். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ பாருங்கள், பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்புவை நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. நல்லா சாம்பாரை மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பருப்பு சேர்த்துட்டு கொதிக்க விடாதீங்க. இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே மூடி இருக்கட்டும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சாம்பார் நல்லா கொதித்து திக்காயிடுச்சு பாருங்கள். எந்த ஸ்டேஜு கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காய பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. உங்ககிட்ட வெல்லம் இருந்தால் கூட வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதில் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவிக்கோங்க. அவ்வளோதாங்க, சாம்பார், டிஃபன் சாம்பார் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. நல்லா பஞ்சு போல் இட்லி கூட சுட சுட இந்த சாம்பாரை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும்.
இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.